வண்டி ஓட்டிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். ம் வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இதான் வந்தேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ம் இப்போ தான் வந்தோம் நைட்டு ஓட்டிட்டு. நைட்டு சரியான பனி, வண்டியெல்லாம் ஒரே பனி மூட்டம், மழை பனி, பனிமலை. அதனால் போயிட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டு குளிச்சுட்டு இன்றைக்கி மூஞ்ச கழுவிட்டு குளி குளிச்சுட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா, பையன் காலேஜ் போயிட்டான். ரெண்டு பேருமே போயிட்டாங்க இன்றைக்கி. அவருக்கும் காலேஜு, இவாருக்கும் ஸ்கூலு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆறு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால். நம்ம வந்து இதுக்கப்புறம் தான் இனி போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்துகிட்டு மீண்டும் நைட்டு வண்டி. என்ன பண்ணுறது, நம்ம பொழப்பு இப்படி ஓடுது. நைட்டு அந்த சார் வண்டிக்கு அந்த அந்த பச்சை டீப் வச்சுருந்தார்ல, அதை கட் பண்ணி போகிறதுக்கு என் கை கெஞ்சி
ம். ஆமா.
பிளேடு போட்டு கட்,
வறுக்கும் போது கையறுத்து அது புடிச்சு புடிச்சு பண்ணுங்க.
அதை இப்படி ரெண்டாக்கணும். நம்ம அப்படி
ம்.
ஃபுல்லாகவே ரெண்டாக்கணும்.
ஒட்டும் மேல கவர் பண்ணி விடுறதுக்கு.
அது அந்த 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 ஓஸுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி விடுறது.
ஆ.
ஏன்னா நெஞ்சு அதில் இப்போ அந்த டீசல் ஓஸ் போ கட் ஆகிடுச்சுல்ல, அதுக்கு மேலே அந்த ஓஸ் தண்ணி ஓஸ் வருதுல்ல, அது கட் பண்ணி போடுறதுக்காக போட்டேன். கை வெட்டி பாருங்கள், எங்கே பாருங்க. பிளேடு வச்சு கட் பண்ணேன். இப்போ பிளேடு வச்சு கட் பண்ணும்போது கை வந்து ஃபுல்லாகவே அறுத்து வச்சுங்க பாருங்க. ஃபுல்லாக அறுத்து இது மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, மாறுதான்.
ரத்தம் வரல. ரத்தம் வரையல.
ரத்தமெல்லாம் வரல, ரத்தம் வரல. என்ன பண்ணுறது, நம்ம நம்ம வண்டிக்கும் போட்டு டிரைவர் வண்டிக்கு ரெண்டுக்குமே போட்டு விடாது. ஏன்னா ஓசுக்கு மேலே டீசல் ஓசுக்கு மேலே போட்டால் அந்த அந்த தண்ணி பிடிக்கிற ஓஸ் போட்டால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ அதனால் அதை போட்டு விட்டோம். அதனால் கை இப்படி ஆயிடுச்சு பாருங்க. பிளேடு வச்சு அது கத்தி வச்சு அறு கைப்பிடி வச்சு கத்தி வச்சு அறுத்து தான் நல்லா இருந்திருக்கும். நம்ம வந்து பிளேடு வச்சு அறுத்தபடியாக இப்படி ஆயிடுச்சு. வாங்க, வணக்கம், வாங்க வாங்க. ஒரு ஆள் வந்துருக்கீங்க, வணக்கம், வாங்க. டீ குடிச்சு சாப்பிட்டீங்களா? நம்ம இப்போ தான் வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வந்தோம். எனக்கு சட்டை கூட கரெக்டில். சரி, நம்ம உறவுகளோட கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சட்டையெல்லாம் கலட்டிடலாம் அப்படின்னு சொல்லி. நன்றி நன்றி, லைக் பண்ணதுக்கு நன்றி. எங்கேருந்து லைக் பண்ணிக்கிறீங்க? யார் ஃபஸ்ட்டு லைக்? யார் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு லைக்கு? ஓட்டுநர் திலகம் இனிய காலை வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கோவில்பட்டி லைக் போட்டாச்சு. Okay, super super. Kovilpatti J J தானே? இட்லி சாப்பிடணும் சாப்பிடணும் இட்லி சாப்பிடணுமா? ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? இல்லை, நான் இன்னும் சாப்பிடல ப்ரோ. இப்போ தான் வந்தேன். வண்டி ஓட்டி முடிச்சுட்டு, நைட்டு வண்டி ஓட்டி முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இனிமேல் தான் குளிச்சுட்டு சாப்பிட்ணும். டீ கூட குடிக்கல. டீ கடையில் குடிச்சாச்சு காலையில். இப்போ வீட்டில் என்ன குடிக்கல. இதுக்கப்புறம் இனி போய் குளிச்சுட்டு வந்து தான் நம்ம சாப்பிட்ணும். சாப்பிட்டு ரெஸ்ட்டு, திரும்பி மறுபடியும் நைட்டு வண்டி. ஓ, நீங்கள் இட்லி சாப்பிடணுமா? ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சூப்பர். கோவில்பட்டி ஜி கே மோகன், ஜிஜி ஜி ஜிஜி மோகன் தான். ஓகே, நன்றி நன்றி. தெரியும், அதான் கண்டுபிடிச்சேன். ஜிஜி மோகன் கண்டுபிடிச்சேன். அதை எப்படி அதை எப்படி ஒரு வாட்டி பேசினாலே கண்டுபிடிக்காம எப்படி போகும்? மூணு பேர் வந்துட்டீங்க. வாங்க, வணக்கம். வாங்க, மூணு பேர் வாங்க வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? நம்ம வண்டி ஓட்டி இப்போ தான் வந்தேன். நாலு பேர், சூப்பர் சூப்பர். Like like. பசங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பையன் காலேஜு, பாப்பா ஸ்கூலு. பையனுக்கு இன்னைக்கு காலேஜில் எக்ஸாமு, அவள் ஸ்கூலுக்கு போயிட்டான். நமக்கு என்ன சாப்பாடுன்னு தெரியல. நீ சாப் குளிச்சுட்டு வந்தது தான் தெரியும் என்னென்று. இது வந்து அந்த பனிக்கு குல்லா போட்டதில் குல்லா போட்டதெல்லாம் பாருங்கள், அந்த முடி ஃபுல்லாக மடங்கின மாதிரி ஆயிடுச்சு. குளிர் தொப்பி போட்டேன்ல, அப்போ அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
போகிறேன்.
அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சு உறவுகளே.